Welcome to SSR Indian culture YouTube channel viewers. So Annamalaiyar திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய இந்த கோயிலினுடைய கிழக்கு பக்கம், அதாவது திண்டிவனத்துக்கும் திருவண்ணாமலைக்கும் நடுவில் இருக்கிறது தான் செஞ்சி கோட்டை அல்லது செஞ்சி அப்படின்னு சொல்லக்கூடிய ஊர். இந்த ஊரில் தான் வந்து பார்த்திங்கன்னா மகாலிங்கேஸ்வரர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு குகை சிவன் கோயில் இருக்குது. இது செஞ்சி கோட்டை அல்லது செஞ்சி ஊர் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறது மிகப்பெரிய ஒரு ஏரி, ஆர்டிஃபிஷியலாக இருக்கக்கூடிய ஏரி. அதுக்கு பின்புறத்தில் இருக்கிறது தான் வந்து ராணி கோட்டை. ஸோ அதை வந்து நம்ம பார்ப்போம். இப்போ மகாலிங்கேஸ்வரர் அப்படின்ற ஆலயத்தை வந்து சிவன் ஆலயத்தை குகை. My dear viewers, SSR Indian culture YouTube channel viewers, இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா செஞ்சியில் இருக்கிறோம். நம்ம செஞ்சியில் இருக்கக்கூடிய ஒரு குகை கோயிலை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இது வந்து ஏர்லி மார்னிங் மறுபடியும் வந்துட்டேன் நான். ஸோ அங்கே வந்து பார்த்திங்கன்னா அந்த மலை இடுக்கில் அருமையாக அந்த கோயிலை வடிவமைச்சிருக்கிறாங்க. சிவன் கோயில் இது, மகாலிங்கேஸ்வரர் கோயில் அப்படின்னு இதுக்கு பேருங்க. வாங்க உள்ளர போய் பார்க்கலாம். கோட்டை வளாகத்துக்குள்ளே தான் இது இருக்குது. இந்த கோயில் பார்ப்பதற்கு ரொம்ப இடுக்கான ஒரு பகுதிக்கு, மிகவும் இயற்கையான சூழலில் மிக அற்புதமாக இருக்கக்கூடிய இந்த கோயில் வந்து பார்த்திங்கன்னா சிவன் கோயில். ஸோ மிக அற்புதமான ஒரு குகை கோயிலை தான் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. செஞ்சிக்கு வரீங்கன்னா திண்டிவனத்துலேருந்து திருவண்ணாமலை போகிற வழியில் இருக்கக்கூடியது தான் இந்த குகை கோயில். ரொம்ப அமைதியான சூழலில் மிக அற்புதமான ஒரு இடத்துல இருக்கக்கூடியது தான் இந்த செஞ்சி குகை கோயில். ஸோ இந்த கோயில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 1200 ஆண்டுகளுக்கு பழமையான ஒரு கோயிலாக பார்க்குறோம். ஸோ அங்கே வந்து பார்த்திங்கன்னா இன்னும் கோயில் திறக்கலைங்க ஆக்சுவலாக. ஸோ மலை இடுக்குக்குள்ளார இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு மிக நன்றாக இருக்கிறது. வாய்ப்பு இருக்கிறப்ப வந்து தயவு செஞ்சு இதை பாருங்கள். ஓம் நமச்சிவாய, வாழ்க வளமுடன். இப்போ மலை மேலே இருக்கக்கூடிய அந்த இன்னொரு கோயில் இருக்குதுங்க. இதனுடைய தொடர்புள்ளே ஒரு கோயில். ஸோ அதையும் நம்ம போய் இப்போ பார்க்கலாம். ஸோ மலை இடுக்கு, இந்த இடுக்குள்ளே இருந்து தான் தண்ணி ஃபுல்லாக வருதுங்க. கீழே ட்ரைன் ஆகி கீழே போகுது. ஸோ திண்டிவனம் வந்தீங்கன்னா அல்லது திருவண்ணாமலை வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த இடத்த வந்து நீங்கள் பார்க்கணும். ஸோ மிக அற்புதமான ஒரு இடம், எல்லோரும் பார்க்கக்கூடிய ஒரு இடம், வந்து பாருங்கள். கோயிலினுடைய மேல் பகுதியில் இருக்கக்கூடிய கோயில்.
ஸோ சிவபெருமானுடைய சிற்பங்கள், வரைபடங்கள்லாம் வரைஞ்சிருக்கிறத பார்க்க முடியுதுங்க. ஸோ வாய்ப்பு இருக்கிறப்ப வந்து பாருங்கள். ரொம்ப லோன்லினஸ்ஸாக இருக்குது. ஸோ யாராவது கூட கூட்டிகிட்டு வாங்க. நான் இப்போ தனியாக தான் வந்திருக்கிறேன். ஸோ இவ்வளோ காற்றுலையுமே அந்த விளக்கு எரிஞ்சிக்கிட்டு தான் இருக்குதுங்க. வாழ்க வளமுடன். கோட்டையினுடைய மதில் சுவர் மேலே தான் இப்போ நடந்து போயிட்டுருக்கிறேன் நான். மேலே ஒரு கோயில் இருக்குதுங்க. கீழே பார்த்த இந்த மகாலிங்கேஸ்வரர் கோயிலினுடைய மேல் பகுதியை வந்து பார்க்க போகிறோம், விமான பகுதியை. ஸோ அந்த கோட்டையினுடைய மதில் சுவரில் தான் இப்போ நடந்து போயிட்டுருக்கேன். இந்த கோட்டை, செஞ்சி கோட்டையினுடைய அனைத்து பகுதிகளிலும் பார்த்திங்கன்னா அகழிகள், மிகப்பெரிய அகழிகள் இருந்திருக்குதுங்க அந்த காலகட்டத்தில். பாறைகள் பாருங்கள், நேராக பார்த்திங்கன்னா ஃபுல்லாக அந்த கோட்டையினுடைய சுவர் தெரியுது பாருங்கள். எய்த்த மாதிரி தெரிகிறது தான் ராணி கோட்டை அப்படின்னு சொல்லக்கூடியதுங்க. இது செஞ்சியில் தான் இருக்குதுங்க. ஆப்போசிட்டில் தான் ராஜா கோட்டை அப்படின்னு சொல்லக்கூடிய கோட்டை. ஸோ இப்போ நீங்கள் இது மேலே பார்க்குறது வந்து ராஜா கோட்டை. ஸோ அதுக்கு ஆப்போசிட்டில் தான் நீங்கள் இப்போ பார்த்த மகாலிங்கேஸ்வரர் கோயில் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கோயில் இப்போ கீழே பார்த்தது. ஸோ வாங்க மேலே போய் பார்க்கலாங்க. ஸோ இங்கே இருக்கக்கூடிய மகாலிங்கேஸ்வரர் ஆலயம், சிவன் ஆலயம், அப்புறம் ராஜா கோட்டை அப்படின்னு சொல்லக்கூடிய செஞ்சி கோட்டை ரொம்ப உயரமான ஒரு பகுதி மேலே கட்டியிருக்காங்க பாருங்கள் அந்த இது. ஸோ அதுக்கு அடுத்தது ஆப்போசிட்டில் இந்த சைடில் இடது பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா ராணி கோட்டை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கோட்டை. அது ரொம்ப ஆர்கிடெக்சராக இருக்குது. மேலே போய் பார்க்கலாம் வாங்க. குகையினுடைய மேல் பகுதியை தான் பார்த்துட்டு இருக்கிறீங்க. ஸோ மழை பெய்கிறப்ப இந்த பாறை ரொம்ப குயிக்காக எரோட் ஆகிறத நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ மேல் பகுதியை இப்போ வந்து அடைஞ்சாச்சு. குரங்குகள்லாம் இருக்குங்க, நிறையா குட்டி போட்டிருக்கிறதெல்லாம் பார்க்க முடியுது. ஸோ மேல் பகுதிக்கு போகிறது வந்து கொஞ்சம் இடைஞ்சலாக இருக்குதுங்க. ஸோ அங்கங்கே பார்த்திங்கன்னா ரொம்ப கரடு முரடாக கல் அந்த மாதிரிலாம் இருக்குதுங்க. ஸோ அடுத்ததாக நம்ம வந்து செஞ்சிக்கோட்டையை போய் பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி வந்து கோயில்கள், கீழே இருக்கக்கூடிய கோயில்கள், ஒரு பெருமாள் கோயில், சிவன் கோயில், இவைகளை நம்ம வந்து பார்க்கலாம் இன்றைக்கி. Welcome. எவ்வளோ உயரத்தில் கட்டியிருக்காங்க பாருங்கள். ஏ அப்பா, இந்த மலையை பாருங்களேன். அது உச்சியில் பாருங்கள் கோட்டையை கட்டி வச்சுருக்குறாங்க. ஸோ நிறைய குன்றுகளோட இதுக்கு தொடர்பு இருக்குது. நிறைய வரிசையாக ஒரு சுற்றி பார்த்திங்கன்னா ஒரு 4-5 குன்று இருக்குதுங்க. அந்த குன்றுகளோட ஒன்றோட ஒன்று தொடர்பு படுத்தி இந்த கோட்டையை தொடர்ச்சியாக கட்டிட்டு போயிருக்கிறத தான் நம்மளால் பார்க்க முடியுது. இன்னும் திறக்கலை, திறந்தோன்னு உள்ளார போய் பார்க்கலாம்.